இல்ல, சாரை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்தலை எய்ம் பண்ணி தாங்க அதை செய்யறாங்க. அது நல்லா தெரியுது. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு அங்க செல்வாக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு. நிதிஷ்குமாரை வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிட்டு பீகார் தேர்தலை சந்திக்கணுங்கிற திட்டம் கூட இருக்கு, பிஜேபி கிட்ட இருக்கு. அப்போ இந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட்டு தலையிடணும். மாஸ் எக்ஸ்க்ளூஷனை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க போன தடவை. டிராஃப்ட் ரோல் போட்ட பிறகுதான் எவ்வளவு தூரம் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் ஆயிருக்குன்னு தெரியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஸோ டிராஃப்ட் ரோல் போட்டாச்சு. அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல் பீகார் தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் போட்டுருச்சு. பிஜேபி பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்கிய மாவட்டங்கள், பீகார் மாநிலத்தை சேர்ந்த மாவட்டங்களையும் எக்ஸ்க்ளூஷன் ஜாஸ்தியா இருக்கு, 16%லாம் இருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் இதை ஏன் செய்யுது என்றால், அவங்க வந்து ஒரு லாங் டேர்ம் பிளானு, இது வரிசையா வெஸ்ட் பெங்காலுக்கு வருது, பீகாரை மட்டும் எய்ம் பண்றாங்களா வெஸ்ட் பெங்காலையும் சேர்த்து எய்ம் பண்றாங்களாங்கிறது தான் உண்மையான சந்தேகம். வெஸ்ட் பெங்காலில் மம்தா பெரிய அளவுக்கு இதை எதிர்ப்பாங்க. சரி, இப்போ தமிழ்நாட்டுக்கு வரோம். தமிழ்நாட்டில் சார் வராருன்னு வச்சுக்குவோம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்களோட ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, உள்நாட்டுக்குள்ளேயே அவங்க புலம்பெயர்ந்திருப்பாங்க, மாநிலத்துக்குள்ளேயே. இந்த இடம் வந்து ஒரு சிக்கலான இடம். இதைத்தான் வந்து தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது.
ம்ஹ்ம்.
என்ன காரணம்னா, இங்க அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வந்து வாக்காளர் பட்டியலை அவங்களே சரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உதாரணமா நம்ம ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை எடுத்துக்கோமே, அது கிட்டத்தட்ட வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறது தானே. ஏன்னா வீடு வீடா போறாங்க, வீடு வீடா போய் வந்து இப்போ ஆளு 30% சேர்க்கணுன்றாரு மதுரை கான்ஃபரன்ஸ்ல முதலமைச்சர்.
ம், ம்.
30% சேர்க்கணும்னா ஒவ்வொரு வாக்காளர் நீங்க பார்த்தானே ஆகணும். அதிமுக ஓட்டை இழுக்கிறதுக்கு திமுக முயற்சி பண்ணும், திமுக ஓட்டை இழுக்கிறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணும். இதுல பிஜேபி மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவங்ககிட்ட இந்த மாதிரியான மெக்கானிசமே கிடையாது.
ம், ம்.
சும்மா வந்து அண்ணாமலை பெரிய வானத்தை வில்லா வளைச்சிட்டாரு, எங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கு கூடிருச்சு, 2% 10% மாறிடுச்சு, இப்படி கணக்கு தான் சொல்ல முடியும் தவிர உண்மையிலேயே வந்து எக்ஸ் ஒய் ஜெட்டு நமக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு துல்லியமா சொல்ல முடியாது. ஆனா திராவிட கட்சிகளால அப்படி துல்லியமா சொல்ல முடியும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர், முனைவர் திரு tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
Special Intensive Revision இப்ப நம்ம பேசுறோம், கூட்டணி கணக்கெல்லாம் பேசுறோம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாட்டட் ஒரு விஷயங்கள் செய்யறாரு. தேர்தலில் வந்து 200 பிளஸ்ங்கிற ஒரு இலக்கெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம், கூட்டணி கணக்கெல்லாம் பேசுறோம். இது எல்லாம் தாண்டி தேர்தல் முறைப்படி நடக்குமா, அதுல மால் ஃபங்க்ஷனிங் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு கேம்பெயினை ஆரம்பத்தை துவங்கினார். நீங்க பதிவு செஞ்சிட்டீங்க, நம்ம ஊடகத்திலே நீங்க பதிவு செய்திருந்தீங்க. இப்போது வரக்கூடிய செய்தி அண்மை செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றன. புலம்பெயர் தொழிலாளர்கள் அவர்களுடைய எங்க புலம் பெயர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அங்கேயே வாக்குரிமை கொடுக்கப்படும் என்ற ஒரு ஷரத்தை தேர்தல் ஆணையம் SIR மூலம் கொண்டு வந்திருக்கிறது. சீமான் போன்ற திருமாவளவன் ஐயா போன்ற பல எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை ஆளும் பாஜக அரசின் மீதும் SIR சட்ட திருத்தத்தின் மீதும் முன்வைக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அபாயகரமானது. இப்போதே 7 லட்சம் பீகாரிகள் வந்து தமிழகத்திலே வாக்குரிமையை பெற போவதாக தகவல்கள். இப்படி நாடு முழுவதும் அமல்படுத்தினால் கிட்டத்தட்ட 2 கோடி பேர் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 1 கோடி வந்தாலுமே அவங்க டிசைடிங் ஃபேக்டர் ஆயிடுவாங்களே சார். இது மிகப்பெரிய ஒரு அபாயம் போல இந்த செய்திகள் வருது சார்.
சாரை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்தலை எய்ம் பண்ணி தாங்க அதை செய்யறாங்க, அது நல்லா தெரியுது. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு அங்க செல்வாக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு. நிதிஷ்குமாரை வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிட்டு பீகார் தேர்தலை சந்திக்கணுங்கிற திட்டம் கூட இருக்கு, பிஜேபி கிட்ட இருக்கு. அப்போ இந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட்டு தலையிடணும். மாஸ் எக்ஸ்க்ளூஷனை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க போன தடவை. டிராஃப்ட் ரோல் போட்ட பிறகுதான் எவ்வளவு தூரம் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் ஆயிருக்குன்னு தெரியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஸோ டிராஃப்ட் ரோல் போட்டாச்சு. அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல் பீகார் தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் போட்டுருச்சு. இப்போ அடுத்த வாய்தால இந்த மேட்டர் போகும், இத்தனை லட்சம் பேர் வந்து இல்லை. அப்போ அது ஏன் இல்லைங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு காரணம் சொல்லும். வாக்காளர் பட்டியலை ரிவைஸ் பண்ணவே கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, அது வந்து தேர்தல் ஆணையத்தோட கடமை. ரிவைஸ் பண்ணி இப்பதான் போட்டிருக்காங்க, ஜனவரி மாசம் தான். அடுத்த 5 மாசத்துக்குள்ள அதுல இவ்வளவு பெரிய மாபெரும் மாறுதல் செய்யும் போது அதுல பிளாட்டன்ட் வயலேஷன் இருக்குங்கிறதா உண்மை. இப்போ பீகார் தேர்தலில் இதுல பிஜேபிக்குமே பாதிப்பு இருக்குங்கிறது பல பேரோட கருத்துங்க. நீங்க மாசா இப்படி எக்ஸ்க்ளூட் பண்ணீங்கன்னா, இப்ப சில மாவட்டங்கள் இருக்கு பீகார்ல, நான் இன்னைக்கு இப்ப செய்திகள் ஆங்கில பத்திரிகை செய்திகள் தான், அவங்க கணக்கெல்லாம் போட்டிருக்காங்க. பிஜேபி ஜெயிச்ச மாநிலங்கள், பிஜேபி பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்கிய மாவட்டங்கள் பீகார் மாநிலத்தை சேர்ந்த மாவட்டங்களையும் எக்ஸ்க்ளூஷன் ஜாஸ்தியா இருக்கு, 16%லாம் இருக்கு. அப்ப யார் யாருக்கு பாதிப்பு ஏற்பட போகுதுன்னு உண்மையிலே தெரியல. இப்ப தேர்தல் ஆணையம் இதை ஏன் செய்யுது என்றால், அவங்க வந்து ஒரு லாங் டேர்ம் பிளானு, இது வரிசையா வெஸ்ட் பெங்காலுக்கு வருது, பீகாரை மட்டும் எய்ம் பண்றாங்களா வெஸ்ட் பெங்காலையும் சேர்த்து எய்ம் பண்றாங்களாங்கிறது தான் உண்மையான சந்தேகம். வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பெரிய அளவுக்கு இதை எதிர்ப்பாங்க. சரி, இப்ப தமிழ்நாட்டுக்கு வரோம். தமிழ்நாட்டுல சார் வராருன்னு வச்சுக்குவோம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்களோட ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, உள்நாட்டுக்குள்ளேயே அவங்க புலம்பெயர்ந்திருப்பாங்க, மாநிலத்துக்குள்ளேயே. இப்போ உதாரணமாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயோ கடைக்கோடி கிராமத்துல ஒருத்தர் இருப்பாரு, அவர் எங்கேயோ கும்மிடிப்பூண்டியில வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஆர்டினரிலி ரெசிடென்ட் அப்படிங்கிற அந்த பிரின்சிபலை நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா, எனுமரேட்டர் வந்து அங்க போகும்போது, நாகர்கோயில் அட்ரஸுக்கு போகும்போது அவர் இருக்க மாட்டார். ஏன்னா அவர் இங்க வேலை பார்த்துட்டு இருப்பாரு.
அதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு வந்து டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டு, பீகார் வந்து அப்படி இல்லை. அப்போ அந்த வாய்ப்புல அவன் என்ன சொல்றான், நீ வந்து கேட்குற டாக்குமெண்ட்டை ஆன்லைன்ல நீ அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்றான். டாக்குமெண்ட் பத்தாது, 11 டாக்குமெண்ட்டுங்கும் போது அது பத்தாது. ஆதாரையும் ரேஷன் கார்டையும் சேருன்னு சொல்லிருச்சு தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு.
சரி. ம்.
அப்போ ஆதாரம் சேர்க்கலாம். சிக்கல் என்னன்னா, ஆதாரம் அவன் சொந்த ஊர்ல எடுத்திருந்தான்னா அந்த அட்ரஸ் இருக்கும். பல பேர் வந்து அந்த சொந்த ஊர் அட்ரஸை மாற்ற விரும்புறது இல்லைங்க, அது டச்சு.
ம். ஓகே.
நிறைய நம்ம நண்பர்கள் ஊர்க்காரங்க இருக்காங்க, மெட்ராஸ்ல வேலை பார்க்காங்க, மெட்ராஸ் அட்ரஸுக்கே அவங்க மாத்துறதே இல்லை. ஓட்டு போடுறதுக்காகவே லீவ் போட்டு ஊருக்கு போவாங்க.
ம், ம். ஆமா.
ரேஷன் கார்டை அவங்க ஊர்லயே வச்சிருப்பாங்க. இந்த இடம் வந்து ஒரு சிக்கலான இடம். இதைத்தான் வந்து தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது. கவனம் செலுத்துவாங்க.
ம்ஹ்ம்.
என்ன காரணம்னா, இங்க அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வந்து வாக்காளர் பட்டியலை அவங்களே சரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உதாரணமா நம்ம ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை எடுத்துக்கோமே, அது கிட்டத்தட்ட வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறது தானே. ஏன்னா வீடு வீடா போறாங்க, வீடு வீடா போய் வந்து இப்போ ஆளு 30% சேர்க்கணுன்றாரு மதுரை கான்ஃபரன்ஸ்ல முதலமைச்சர்.
ம், ம்.
30% சேர்க்கணும்னா ஒவ்வொரு வாக்காளர் நீங்க பார்த்தானே ஆகணும்.
ஆமா.
அப்போ எந்த அட்ரஸ்ல யார் இருக்கா, அவன் புலம்பெயர்ந்திருக்கானா, அதாவது உள்நாட்டுக்குள்ளேயே. நம்ம ஆள் பீகார்ல போய் வேலை பார்க்கறது இல்லைங்க, தமிழ்நாட்டுக்காரன். பீகார்காரன் வட இந்தியா இங்க இருக்கான். இப்போ இந்த வட இந்தியர்கள் அவங்களுக்கு வாக்காளர் அட்டை இருக்கா, அவங்க ஆதார் கார்டு எந்த அட்ரஸ்ல வச்சிருக்காங்க, இந்த கேள்வி இருக்கு. வட இந்தியர்களுக்கு இதே பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ஆதார் கார்டு அவங்க வந்து சொந்த ஊர்ல வச்சிருக்காங்க. ஏன்னா ரேஷனு ஒரு ஊர் கிராமத்துல இருக்காங்க, அவன் வந்து இங்க வேலை பார்க்க, பெங்களூர்ல வேலை பார்க்குறவங்கலாம் நான் பார்த்துருக்கேங்க. ஏதோ ஒரு பீகார்ல ஒரு கிராமம் தாங்க. ஆனா ரேஷன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அங்கதான் வச்சிருக்கான். இப்போ நம்மளே நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல எங்க பகுதிகளில் எடுத்தீங்கன்னா தோப்பு எல்லாம் குடியிருக்கிறதுக்கு பீகார் குடும்பங்கள் தான் இருக்கு. அவனுக்கு சாப்பாடு ரேஷனை நம்ம கொடுத்துட்றோம், அவனோட ரேஷன் கார்டு அங்க இருக்கு. ஏன்னா அவன் குடும்பம் அதுல வாங்குது. அப்ப இங்க வந்து அவன் வாக்காளன் ஆவானாங்கிறதெல்லாம் கொஞ்சம் சந்தேகம்தான். இந்த டபுள் ஓட்டு வந்து நம்ம கவனம் செலுத்த வேண்டிய ஒரு இடம், அது கவலைக்குரிய இடம் தான்.
ம்.
அதை நான் கவலைப்படக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா இந்த பீகார் பிரச்சனை முடிஞ்சு, வெஸ்ட் பெங்கால்ல பிரச்சனை முடிஞ்சு, அதுக்கு பிறகு நம்மகிட்ட வரும்போது இது சரியாயிருங்கிறது என்னோட பார்வை.
ஓ!
ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருதுல்ல, எந்த இடத்துல ஓட்டம் இருக்குன்னு தெரியும்.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, நம்ம எல்லாருமே வந்து எப்போதுமே எல்லா கட்சிகளுமே வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து இன்னும் சொல்ல போனா யார் நமக்கு ஓட்டு போடுவானே எல்லா கட்சிக்கும் தெரியுங்க.
ம்.
இந்த குடும்பத்துல நமக்கு இத்தனை ஓட்டு இருக்குங்க, இந்த குடும்பத்துல ஓட்டு இல்லை, இதெல்லாமே தெரியுமே.
ம், ம்.
சிட்டி மாதிரியான இடங்கள்ல தாங்க அது தெரியாம இருக்கும். ஊர் பகுதியில எல்லாம் பக்காவாகவே தெரியும். எங்க ஊர்ல இதெல்லாம் திமுக ஓட்டுங்க, இதெல்லாம் அதிமுக ஓட்டுன்னு தெளிவா சொல்லிடுவாங்க. அதிமுக ஓட்டை இழுக்கிறதுக்கு திமுக முயற்சி பண்ணும், திமுக ஓட்டை இழுக்கிறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணும். இதுல பிஜேபி மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவங்ககிட்ட இந்த மாதிரியான மெக்கானிசமே கிடையாது.
ம், ம்.
சும்மா வந்து அண்ணாமலை பெரிய வானத்தை வில்லா வளைச்சிட்டாரு, எங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கு கூடிருச்சு, 2% 10% மாறிடுச்சு, இப்படி கணக்கு தான் சொல்ல முடியும் தவிர உண்மையிலேயே வந்து எக்ஸ் ஒய் ஜெட்டு நமக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு துல்லியமா சொல்ல முடியாது. ஆனா திராவிட கட்சிகளால அப்படி துல்லியமா சொல்ல முடியும். அப்போ மிக இயல்பாக இதன் பின்னால் ஒரு பெரிய சதி இருந்தா கூட தமிழ்நாட்டில் அது முறியடிக்கப்பட்டு விடும் என்பதுதான் என் கருத்து.
திரு சீமான் அவர்கள் என்ன விமர்சனம் வைக்கிறார் அப்படின்னா, இது வந்து தேர்தலை வந்து ஒரு வெற்றுச் சடங்காக ஆக்குவதற்கு தான் பாரதிய ஜனதா அரசு முயற்சிக்கிறது. இதை வந்து எங்களுடைய தமிழர்களுடைய கடைசி ஆயுதமா இருக்கக்கூடிய வாக்குரிமையையும் இப்ப நாங்க டிசைடிங் ஃபேக்டரா இல்லாம வட இந்தியர்களை டிசைடிங் ஃபேக்டரா ஆக்குறதுக்கான வேலையை தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறதுன்ற விமர்சனத்தை திரு சீமான் அவர்கள் கடுமையான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு.
இல்லை, அதை நான் ஏத்துக்கிடலைங்க. அவரே தமிழ் தேசியம், அந்த தமிழ் தேசிய அந்த பாணி அரசியல்ல அவர் இதை சொல்றாரு. அப்படின்னா இந்தியாவில் இயல்பாக எந்த மாநிலத்தில் வேணாலும் எல்லாரும் பணியாற்றலாம்னு இருக்கும்போது இப்போ இந்த வாதம் பிறகு மகாராஷ்டிராலையும் வைக்கப்படும்ல.
ம்.
மகாராஷ்டிராவில் இப்போ சிவசேனா என்ன சொல்லும்?
ம்.
தமிழர்களை கொண்டு வந்து இங்கே குடியேற்றி அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை பெருக்கி கொடுத்து மராத்தியர்களோட ஓட்டுரிமையை பறிக்கிறாங்கன்னு தானே அவங்க சொல்லுவாங்க. அப்ப அது சரியான வாதமா?
ம்.
எனக்கு என்னமோ அதுல அப்படியான ஒரு பார்வை இல்லை.
ஆனா இன்னும் ஒரு படி மேலே போய் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து சிஏஏவை நடைமுறைப்படுத்துறாங்களோன்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சமீபம் அண்மையில ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு திரு திருமாவளவன் அவர்கள்.
அது நீதிமன்றத்தோட பல்வேறு நடவடிக்கைகளுக்கு கீழே இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, சிட்டிசன்ஷிப் வெரிஃபிகேஷன் தேர்தல் ஆணையத்தோட டியூட்டி இல்லைன்னு ஆரம்பத்திலே வந்து சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. இந்த சார் பிரச்சனை வரும்போதே அது தெள்ள தெளிவா அது ஹோம் மினிஸ்டரோட வேலை, உங்க வேலை கிடையாதுன்றுச்சு.
ம்.
அப்போ வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இடம்பெறுவது இடம்பெறாமல் போவது இது வந்து சிட்டிசன்ஷிப்பை டிசைட் பண்ணாது.
ஓகே. சோ அப்போ இது ஃபர்ஸ்ட் இப்போ பீகார், அதன் பிறகு வெஸ்ட் பெங்கால், தென் தமிழ்நாட்டுக்கு நமக்கு அந்த இது வரும்பொழுது நிச்சயமாக நம்ம அதை களை எடுத்து திராவிட கட்சிகள் அதற்கு ஒரு உஷாராக இருப்பார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்.
தமிழ்நாடு இந்த மாதிரியான முயற்சிகளை எல்லாம் முறியடிக்குங்க.
ம், ம்.
எத்தனை தேர்தலை நம்ம பார்த்துருக்கிறோம் யோசிச்சு பாருங்க.
ம், ம், ம்.
அதெல்லாம் 67 காலகட்டத்திலே இதெல்லாம் முறியடிச்சிருக்கிறோம்.
ம், ம், ம்.
ஏன்னா வீடு வீடா டச் வச்சிருக்கிற கட்சிகள்ங்க இங்க.
ஓகே.
அதுல எனக்கென்னமோ அது பெரிய பாயிண்டா தெரியல.
சோ ம், ம். ம்.
ஆனா இதை நம்ம கண்டிக்கிறோம்.
ஓகே.
ஏன் கண்டிக்கிறோம்னா, இது வந்து ஒரு வாக்குரிமையை பறிக்கிற செயலாக நம்ம பார்க்கிறோம்.
ஓகே.
பீகார் தொழிலாளர்களோட புலம்பெயர்ந்த தொழிலாளர்களோட வாக்குரிமையை பறித்தாலும் அதை நம்ம கண்டிக்க வேண்டியது இருக்குல்ல.
ம், ம், ம்.
பீகாருக்காக நம்ம குரல் கொடுக்குறோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் இப்படி வாலாட்டினா ஒட்டை நறுக்கிடுவோம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.